Hi hello guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு ஈவினிங் அண்ட் மார்னிங் vlog மாதிரி இருக்கும். அண்ட் நான் இதுக்கு முன்னாடி நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் நிறைய என்னோடய மெமரிஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அதே மாதிரி இதுலேயும் மெமரிஸ் இருக்கும். அண்ட் வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றது வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நான் ஆக்சுவலி இதெல்லாம் வந்து நிறைய பேர் லைக் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினச்சிருந்தேன். பட் நிறைய பேர் வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் பர்ஸ்னலி என்னோடய நம்பர் இருக்கிறதுனால பர்ஸ்னலாக கமெண்ட்டில் பண்ணாமல் டேரெக்டாக மெசேஜ்லேயே வந்துட்டு சிஸ்டர் உண்மையிலே வந்து என்னோடய ஓல்டு மெமரியை கொண்டு வரா மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஒருத்தவங்களும் அவங்களோட தரப்பு எல்லாமே சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக வந்து அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இல்லைன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்தாலே தெரியும், நேற்றையோட வீடியோ தான். ஸோ எனிவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நேற்று தான் போட்டேன். பெரிய என்னை பொறுத்த வரைக்கும் ஐம்பது வியூன்றது ரொம்ப பெரிய ஒரு விஷயந்தான். என்னோடய வீடியோ வந்து பார்க்குறவங்கள எல்லாருக்குமே வந்து ரொம்ப சந் thank பண்ணிக்கிறேன். அண்டு ஸோ இந்த வீடியோவில் நான் வந்து நம்ம இந்த கார்த்திகையில் வந்து விளக்கேற்றுவோம்ல, ஸோ அது எந்த டைமில் ஏற்றணும் அப்படின்றது வந்து தெரியலை. பட் இன்றைக்கி நேற்று வந்து வெள்ளிக்கிழமை, சரி இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு கேட்ட எல்லாருமே சொன்னாங்க, கார்த்திகை மாதம் ஸ்டார்ட்லேயே ஸ்டார்டிங்லேயே வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமாக என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஐயப்பர் கோ கோயிலுக்கு வந்து மாலை போட்டிருக்கிறதுனால நீங்கள் அவங்க எப்போ மாலை போட்டாங்களோ அப்போத்துலேருந்தே வந்து வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் நான் அப்போ வைக்கலை. கொஞ்சம் நம்மளோட நம்மளுக்கும் நிறைய சுச்சுவேஷன் இருக்கும்ல, ஸோ அதனால் வைக்கலை. அண்டு ஸோ இன் வெள்ளிக்கிழமை நேற்று வைக்கலாம் அப்படின்ட்டு அந்த விளக்கு எல்லாமே நான் கழுவி வச்சுருந்தேன். இந்த கருப்பு மட்டும் போகவே மாட்டேன்ட்டு எல்லா பவுடர் புளி எல்லாம் வச்சு போட்டுட்டேன். சரி பரவாயில்ல, நம்ம வீடு தானே, நம்ம கடவுள் தானே அப்படின்ற ஒரு இது. ஸோ நான் சும்மா இதுக்கு அந்த விளக்குக்கு மேலே ஒரு டெக்கரேட்டிவ் மாதிரி பண்ணிக்கிட்டேன். சந்தனம் அதை வச்சுட்டு அதில் வந்து அந்த பக்கமும் இந்த பக்கமும் குங்குமத்தை வச்சு விளக்குமே ஏற்றிட்டேன். ஏற்றிட்டு அன்றைக்கி நைட் வந்து பூண்டு சாதம் மாதிரி பண்ணியிருந்தேன். ஓகே, அதை நான் அப்படியே கேப் வைஸ் கேப் வைஸ் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஸ்டோரியை கண்டினியூ பண்ணலாமா? ஸோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நேற்றைய கதையில் நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, டுவெல்த்து வந்து ஹாஸ்டலு லெவல்த்து டுவெல்த்து எதிர்பார்க்கல போட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி அதோட நிறைய நிறைய மெமரிஸ் வந்து நேற்றைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அதை பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோ பார்த்துட்டு இதை பாருங்கள். கண்டினியூவாக பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஓகே, நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் அவங்க எல்லாருமே எங்கேயாவது ஒரு மூலையில் சந்தோஷமாக இருக்காங்க, நிம்மதியாக இருக்காங்க, ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்ற தாட் வந்து யாருக்கெல்லாம் வரும் அப்படின்றத வந்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Because நான் இப்போ சொல்கிறது வந்து ரொம்ப டச்சிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு லெவல்த்து டுவெல்த்தில் கிடைக்கும், கிடச்சிது எனக்கும் அதே மாதிரி. அதில் ஒருத்தி பபிலோனா அப்படின்னுட்டு. ஸோ அவள் வந்து பக்கத்து ஊர்லேருந்து வந்தாள். அவள் ஹாஸ்டல் கிடையாது. பட் அவள் நான் ஒரு காமெடி பண்ணியிருந்தேன், அதை அது வந்து அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் எப்போல்லாம் சேடாக இருக்கிறேனோ அவள் அந்த காமெடியை சொல்லி என்னைய சிரிக்க வைப்பாள். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் அடைக்கலாபுரம் அப்படின்ற ஒரு ஊரில், திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்கும். ஸோ அந்த ஊரில் தான் நான் ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி படித்தேன். ஸோ அதனால் அவள் வந்து என்கிட்ட கொஸ்டின் கேட்டாள். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆகுற அந்த டைமில், உனக்கு பிடிக்காத விஷயம்னா எது, அதை என்ன பண்ணுவ நீ அப்படின்னு சொல்லிட்டு அவள் என்கிட்ட கேட்டாள். நான் கேட்க அவ அவட்ட என்ன சொன்னேன்னா, நான் இவ்வளோ நாள் எங்கள் ஊரில் இருந்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், என் ஃப்ரெண்ட்ஸு கூட இருந்தேன். இந்த ஊரில் ஹாஸ்டல் இருக்கிறதுனால இந்த ஊரில் கொண்டு வந்து என்னை சேர்த்துட்டாங்க. அதனால் நான் நான் என்ன சொன்னேன்னா, இந்த ஊரையே நான் எரிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். இந்த ஊ இந்த அடைக்கலாபுரம் ஊரையே நான் எரிச்சிடுவேன் அப்படின்ட்டு சொன்னேன். அதுக்கப்புறம் அவ்வளோ தைரியம் இருக்கா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தா. பரவாயில்ல கனகா, இவ்வளோ தைரியமாக இருப்பியா அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டே இருந்தா. இதில் என்ன இருக்குது, பேப்பரில் அடைக்கலாபுரம்னு போட்டு எரிச்சிட்டா போச்சு அப்படின்ட்டு நான் சொன்னேன். அவள் ரொம்ப சிரித்தா. ஸோ அதுதான் வந்து அவளும் நானும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஆகுறதுக்கு உண்டான அந்த மெயின் ரீசன் இதுதான். ஸோ அவள் ரொம்ப சிரித்தா, நானுமே சிரிச்சிட்டேன். பரவாயில்ல நம்ம காமெடிக்கு ஒருத்தி சிரிக்காளே அப்படின்னுட்டு. அது அவள் அவள் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸு, நாங்கள் வந்து ஏ குரூப் எல்லாமே மேக்ஸு, பயாலஜி, பயா பயாலஜி அண்டு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் எல்லாமே ஒரே கிளாஸில் தான் இருப்போம். மேக்ஸு அதுக்கு மட்டும் தனித்தனியாக கூட்டிகிட்டு போயிடுவாங்க கிளாஸுக்கு. ஸோ அப்படி போயிட்டுருந்தது. அவள் வந்து வருவாள், பஸ்ஸில் வருவாள். அவள் எப்போ வருவாள் அப்படின்ற மாதிரி காலையிலலாம் நான் ரொம்ப எக்ஸைட்டடாக வந்து காத்துட்ருப்பேன். நான் எப்போயாவது சோகமாக இருக்கிறேன் அப்படின்னா வந்து அந்த காமெடி, நீ நீ பெரிய தைரியசாலியாச்சே, நீ இப்படி இருக்கலாமா அப்படின்னு, நீ தான் அடைக்கலாபுரத்தையே எரிச்சிருவேன்னு சொன்ன ஆளாச்சே அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன அந்த அடிக்கடி என்னைய சொல்லிக்கிட்டே இருப்பாள். அவளுக்கு எப்போயாவது பர்த்டே வருது, இல்லை என்னோடய ஃப்ரெண்டு இன்னொருத்தி ரெனி நிவேதான்னு சொல்லியிருப்பேன் அந்த வீடியோவில், அவளுக்கும் இந்த ரெண்டு பேர்த்தில் யாருக்காவது பர்த்டே வருது அப்படின்னா எனக்கு மட்டும் சாக்லேட்ஸ் வந்து நிறைய கொடுப்பாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட ஃப்ரெண்டு வந்து நமக்கு வந்து நிறைய கொடுத்தா எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அந்த அந்த சைல்டுஹுட்டில் அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வச்சு வச்சு சாப்பிட்டேன். ஹாஸ்டல் போனோடனே எனக்கு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நம்ம லெவல்த்து டுவெல்த்து எல்லாமே முடித்தோம். எக்ஸாமும் நல்லபடியாக எழுதி ஊருக்கும் வந்தாச்சு. ஊருக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ஒன் மந்த் அப்படியே போச்சு. ஹாஸ்டலில் இப்படி இருந்துச்சுப்பா, அப்படி இருந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாட்டெலாம் நான் சொல்லிகிட்டே இருந்தேன். ஒரு நாள் எங்கள் அப்பாவுக்கு வந்துட்டு ஃபோன் வந்தது. ஃபோன் வந்துட்டு கனகா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு ரெனி நிவேதா கேட்டா. உடனே நான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்தாங்க. எனக்கா ஒரே பயம், ஸ்கூல்லேருந்து கூ கூப்பிட்டுட்டாங்களோ, ஹாஸ்டலுக்கு எதுக்கும் வர சொல்லுவாங்களோன்ட்டு எனக்கா ஒரு பயம். இப்போ கட் பண்ணியிருப்பா கட் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் திரும்ப அகைன் வந்து அவளே கால் பண்ணுறா, ரெனி நிவேதாவே. அதுக்கப்புறம் எடி நான் ரெனி நிவேதா பேசுகிறேன், நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாள். ஸோ வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பேசிக்கிட்டே இருந்தோம் ரொம்ப நேரம். நான் எதிர்பார்க்கல நம்மளுக்கு இவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, முடிச்சிட்டோம் வந்துட்டோம், இவ்வளோ ஒரு க்ளோஸான ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி பேசுகிற அளவுக்கு நான் அந்தளவுக்கு எதிர்பார்க்கல. ஏன்னா நான் இங்கேருந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸை அங்கே விட்டுட்டு அங்கே போனதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப்பே நம்ம அதிகமாக வச்சுக்க கூடாது அப்படின்ட்டு இவங்களையுமே பேசுவேன் பழகுவேன். ஆனால் என்னோடய மனசுக்குள்ளே ஆழமாக அப்படி கொண்டு போனதில்ல. பட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி, ஏன்னா இவங்களையும் விட்டு பிரியணும், அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு லைன் அதுக்குள்ளேயே வச்சுருந்தேன். பட் அவள் கால் பண்ணி பேசும்போது எனக்கு ரொம்ப மெல்டட் ஆகிட்டேன் நான். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவ்வளோதான், அந்த ஒரு டைம் தான். அதுக்கப்புறம் காலேஜ் போயாச்சு. காலேஜ் போனதுக்கப்புறம் எனக்குன்னு தனி ஃபோன் வந்ததுக்கப்புறம்
சே தோணிக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி படித்ததுனால எல்லாருமே அவங்க ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி எல்லாருக்கிட்டேயுமே பேசிக்கிட்டே இருப்பாங்க. லவ்வர்ஸ் அந்த மாதிரி பேசிகிட்டே இருப்பாங்க. நான் என் ஃபேமிலிகிட்ட பேசி முடித்ததுக்கப்புறம் எனக்கு தோணிக்கிட்டே இருக்கும், நம்ம லெவல்த்து டுவெல்த்து படித்தவங்க கிட்டே பேசணும் பேசணும்னு. நான் பத்து வருஷமாக வந்து என்னோடய உள்ளூர் ஃப்ரெண்ட்ஸு கூட இருந்தேன். பட்டு அவங்கள விட்டு நான் வந்து அதுக்கப்புறம் லெவல்த்து டுவெல்த்து போனேன். ஆனால் நான் காலேஜ் படித்து ஃபோன் வந்ததுக்கப்புறம் நான் பேசணும்னு நினச்ச மெம்பர்ஸ்லாம் வந்து லெவல்த்து டுவெல்த்து படித்த அவங்க கூட தான். அப்படி அவங்கக்கிட்ட தான் பேசணும்னு எனக்கு தோணுச்சு. ஏன் எனக்கு அப்படி தோணுச்சின்னு தெரியல. நம்ம ஊரில் இருக்கிறவங்க கிட்டே பேசணும்னு எனக்கு தோணலை. ஏன்னா அவங்க எங்கள் ஊர்லேயே இருக்காங்க, எப்போனாலும் பார்த்துக்கலாம். இவங்க தான் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாதுன்றதுனால தோணிக்கிட்டே இருந்தது. அப்படி ஒரு நாள் வந்து ஹாஸ்டல்லேருந்து வீட்டுக்கு போகும்போது என்னோடய ஃப்ரெண்ட் சக்கீமான்னு ஒருத்தி கிளாஸ்மேட். ஸோ அவளை வந்து நான் நேர்லேயே பார்த்தேன். அவளுக்கு வந்து என்னை அடையாளம் தெரிஞ்சதான்னு தெரில. அவளை பார்த்து நான் தான் போய் மீட் பண்ணி பேசினேன். அதுக்கப்புறம் அவள் என் பக்கத்தில் இருந்தால் அவள்கிட்ட பேசுகிறது அது எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னடி பண்ணுற நீ, என்னடி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்க்குறோம் இல்லையா. அதுக்கப்புறம் அவகிட்ட நான் நம்பரும் வாங்கியிருந்தேன். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணோம், பேசுகிறோம். நம்பர் வாங்கின பிறகு வேறு ஃப்ரெண்ட்ஸ் நம்பர் வேறு யார் நம்பராவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரெண்டு ஒரு சில பேர் நம்பர் அவகிட்ட கிடந்தது கிடச்சிது. அதுக்கப்புறம் எனக்கு கொடுத்தா. அந் அந்த ரெண்டு பேருக்கு கிட்டே இருந்தும் வேறு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்பர் யாரெலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பர் எல்லாமே வந்து வாங்கியாச்சு. வாங்கி எல்லார்கிட்டேயுமே பேசியாச்சு. ஃபைனலி பபிலோனா நம்பரும் கிடச்சிட்டு. பபிலோனான்றது தட் அந்த அடைக்கலாபுரத்தையே எரிச்சிருவோன்ட்டு அவள் தான் பபிலோனா. ஸோ அவள் நம்பருமே கிடச்சிது. சூப்பராக எல்லாமே நல்லா போயிட்டுருந்தது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எங்கேயோ ஒரு இடத்துல அவங்க அவங்க வாழ்க்கை சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நல்லா இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து தோணுச்சு. பபிலோனாட்டையுமே பேசுவோம். பட் கொஞ்ச நாள் அவளும் ஒர்க் பண்ணிகிட்ருந்தா, ஒரு ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணிகிட்ருந்தா. அவங்க வீட்டில் வந்து நிறைய நிறைய நாலு கேர்ள்ஸுன்னு நினைக்கிறேன், ஒரே ஒரு தம்பின்னு நினைக்கிறேன். இவள் வந்து லாஸ்ட்டு பொண்ணு. அவனுக்கு அவளுக்கு அப்புறம் ஒரு தம்பி இருக்கான். ஸோ அதுதான் எனக்கு தெரிஞ்சது. ஒரு நாள் வந்து நியூஸ் பார்க்குறேன். நியூஸ் பார்க்கவும் அந்த அவள் ஊர் போட்டு அவளோட ஃபோட்டோலாம் போடல, பட் அவள் நேம் போட்டு இந்த மாதிரி ஆக்சிடெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பாட் அவுட் அந்த மாதிரி நியூஸ் பார்த்தேன். எனக்கு நான் அதை நம்பலை, அது இதுவாக இருக்காது, வேறு வேறு எங்கேயோ அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வந்து அப்படியே விட்டுட்டேன். பட் ஊரெல்லாம் பார்க்கவும் ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நான் ஃபோனில் வந்து செக் பண்ணுறேன், என்னோடய அந்த ஊர் அடைக்கலாபுரம் ஊர், அவள் ஊர் பசங்கள்லாம் வந்து அவளோட ஃபோட்டோ வச்சுட்டு ரிப் பபிலோனா அப்படின்ற மாதிரி வைக்கவும் ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. என்னடா கடவுள் இப்படிலாம் வந்து இது பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு அவள் வந்து ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து லவ் பண்ணியிருக்கா. அண்டு வந்து வீட்லேயும் ஓகே பண்ணிட்டாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவளுக்கு மேரேஜு அப்படின்ற மாதிரி கூட வச்சு வச்சுருந்தாங்க, மேரேஜ் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மேரேஜ் அந்த அந்த ஒரு ஹாப்பி ஒரு மூமெண்ட் கூட அவளுக்கு இல்லை அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அவள் கஷ்டப்பட்டு வளர்ந்தா அப்படிங்கும்போது என்னென்னா மேரேஜ் பண்ணணும், அதுக்கு முன்னாடியே ரெண்டு பேருமே டெத்து, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அதாவது பபிலோனா அண்டு அவளோட கல்யாணம் பண்ணிக்க போகிறவர் ரெண்டு பேருமே ஸ்பாட் அவுட். மூவி போயிட்டு வரும்போது இறந்துட்டாங்க அப்படின்னுட்டு. ஸோ அப்போ வந்து உண்மையாகவேவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்கும்போது அங்கே கூட படித்த பசங்களாம் உண்மையாக தான் கனகா, உனக்கு தானே அவள் க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கே எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. நான் அதை நான் அதில் அப்படியே சேடாக இருக்கவும் என் என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்லாம் என்கிட்ட வந்து அப்படியே பேச ஆரம்பிக்கும் போது நான் வந்து அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தேன், இவ்வளோ தான் இல்லை, எல் யாரோ எ எல்லோரும் எப்போ போவோன்னே தெரியாமல் இருப்போம்ல, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாருமே லாஸ்ட் வரைக்கும் நம்ம கூடவே இருக்க மாட்டாங்க, யாருமே நம்ம கூடவே இருக்க மாட்டாங்கள்ல, போயிடுவாங்கள்ல, நம்மளும் அவ்வளோத்துக்கு கொடுத்து வச்சவங்க இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டிப்ரெஷன் ஆயிடுச்சு. அவளை நினைக்காத நாளே இல்லை. இவ்வளோ நாள் வந்து நேற்று அந்த வீடியோ பேசும்போது கூட அவளோட ஞாபகம் தான் வந்தது. அழகாக சிரிப்பாள், அழகாக பேசுவாள், அவளோட அந்த முகம். நேற்று கூட அவளோட ஃபோன் நம்பர் இருக்குது, பபிலோனா டுவெல்த்துன்னு சேவ் பண்ணி போட்டிருக்கேன். அதில் டிபியில் வந்து அவளோட ரெண்டு நம்பர் இருக்குது. ஒரு டிபியில் அவளோட தம்பி இருக்கிறான், இன்னொரு டிபியில் அவள் தான் இருக்கிறா. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டெய்லி பார்த்து வச்சுக்கலாம், நம்ம தான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியல. பட் அவளோட ஃபேஸ் பார்க்கவும் எனக்கு ஒரு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு உண்மையாகவே.
கடவுள் வந்து இந்த மாதிரி அவள் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தா, ஃபைனலி படித்தா, ஒர்க்குக்கு போனா, லைஃபுக்கு நல்ல ஒரு பர்சன் கிடச்சிருக்காங்க. லவ் அண்டு அரேஞ்ச் ஆகி மேரேஜ் பண்ணலான்ற ஒரு தருணத்தில் அவளே இல்லை அப்படிங்கும்போது யோசித்து பாருங்களேன். வாழ்க்கைலாம் எப்போது என்ன ஏதுன்னு எல்லாமே ஒரு நிரந்தரமே இல்லாத வாழ்க்கை. வாழ்க்கையில் நம்ம நிரந்தரமாக இருக்கணுன்ட்டு நினைக்கிறது மகா பெரிய முட்டாள்தனம் தானே. ஸோ அவளோட இழப்பு வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுத்துச்சின்னு தான் நான் சொல்லுவேன். அதுலேருந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வந்து எங்கேயாவது நல்லா இருக்காங்களான்ட்டு எல்லார் நம்பரையும் வாங்கி ஃபோன் பண்ணி நல்லா இருக்கியா நல்லா இருக்கியா, நம்மளால் விடு அவள் நம்மளை விட கொஞ்சம் கஷ்டப்படுறா, இல்லை ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் இருக்கான்னா நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லார்கிட்டேயும் ஃபோன் பண்ணி நல்லா இருக்கியா நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருப்பேன். பட் ஒரே ஒருத்தி ஹாஸ்டல் படித்த பொண்ணு இசக்கியம்மாள் அவள் பேர். சப்போஸ் அவள் வீடியோ பார்த்துட்ருந்தா, அவளுக்கு வந்து சாத்தான்குளம்னு நினைக்கிறேன். அந்த அவளுக்கு அப்பா அம்மா கிடையாது, அவங்க பெரியம்மா கிட்ட தான் வளர்ந்துருந்தா. ஸோ அவளை மட்டும் இருக்காளா, என்ன பண்ணுறா, ஏது என்ன ஒன்றுமே தெரியலை. ஏன்னா அவள் தான் நிறைய ஃபீலிங்ஸ் ஹாஸ்டலில் இருக்கும்போது நிறைய ஃபீலிங்ஸ் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கா. ரொம்ப ஒரு ரொம்ப பாவமான ஒரு ஒரு பிள்ளை அவள். என்ன பண்ணுறானே தெரியலை. எல்லாருமே மேரேஜ் ஆகி என்ன பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது. பட் இசக்கியம்மாள் அவள் மட்டும் என்ன பண்ணுறானே தெரியலை. இப்போன்னு இல்லை, எப்போயாச்சும் அவள் இந்த வீடியோவை பார்த்தா, இல்லை சாத்தான்குளத்துலேருந்து யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அவள் எப்படி இருக்கான்ட்டு வந்து எனக்கு தெரியணும். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. நிறைய பேர்கிட்ட இசக்கியம்மாளை பற்றி கேட்டேன். அவள் என்ன பண்ணுறா என்ன செய்கிறா அப்படின்றது வந்து தெரியவே இல்லை. யாருக்குமே அவள் நம்பர் இல்லை, அவள் நம்பர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. என்ன பண்ணிகிட்ருப்பா இவள் பபிலோனா இழந்ததுக்கப்புறம் இருக்காளா, இருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட். ஸோ அந்த மாதிரி இருந்தது. எனிவே எல்லோரும் எப்போவும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு இதுதான். மற்றபடி ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஸும் அதுக்கப்புறம் அது விட்டுட்டு அண்ட் அகெயின் காலேஜுக்கு வந்தாச்சு. காலேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நான் ஒரு பெரிய பாடம் கற்றுக்கிட்டது, எல்லார்கிட்டேயும் பேசணும், எல்லார்கிட்டேயும் பழகணும், எல்லார்கிட்டேயும் சந்தோஷமாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும். ஆனால் நம்ம மனசில் வந்து இவங்க நம்ம கூட கடைசி வரைக்கும் இருப்பாங்கன்றது மட்டும் ஞா அப்படி மட்டும் எதிர்பார்க்கவே கூடாதுன்ட்டு எல்லார்கிட்டேயும் பேசுவேன். ரூம் ஒரு ஒரு ரூமுக்காக போய் எல்லாரையும் சிரிக்க வைப்பேன். யாருமே நம்ம கூட லாஸ்ட் வரைக்கும் இருக்க மாட்டாங்க அப்படின்ற இதையுமே ஆணித்தனமாக பதிய வச்சிட்டேன். அதே மாதிரி அப் அந்த காலேஜ் டைமில் எனக்கு பெருசாக ஃப்ரெண்ட்ஸுன்னு யாரும் கிடையாது. எல்லார்கிட்டையும் பேசுவேன், that's all, அவ்வளோதான். இப்போ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எனக்காக தியாகம் பண்ணுற மாதிரி அப்படிலாம் யாருமே இல்லை. ஸோ அப்படி போயிட்டுருந்தது.
அதுக்கப்புறம் முடிச்சாச்சு. அங்கேயும் நிறைய மூமெண்ட், நல்ல மெமரபுளான ட இது எல்லாமே நடந்தது. எனக்கு எனக்கு ரொம்ப இந்த ஒரு க லெவல்த்து டுவெல்த்து படித்த ஒரு விஷயத்தில் ரொம்ப இழப்பாக நான் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம்னா அது வந்து நான் பபிலோனாவை மிஸ் பண்ணுறதும் இசக்கி அம்மாக்கிட்ட இன்னும் பேசாமல் இருக்கிறதும் தான். இந்த ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான்.
I know எனக்கு வந்து உங்களோட மைண்ட் வாய்ஸ் எல்லாம் கேட்க முடியுது. இப்போ என்ன இவ்வளோ நாள் ஸ்கின் கேரு அது இதுன்னு போட்டுட்டு இருந்தா திடீர்னு இது போடுறா அப்படின்ட்டு நினைப்பீங்க. அண்டு என்னக்கா என்னத்தையோ உளறிட்டுருக்கிறாளே அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. ஆனால் நான் என் கதையை இப்படி சொல்லிகிட்ருக்கும்போது உங்களுக்கும் இப்படி ஏதாவது இருக்கும், அதெல்லாம் யோசிச்சு பாருங்கள். அதெல்லாம் அந்த மெமரியெல்லாம் ஸ்வீட் மெமரியாக இருக்கும். நிறைய பேர் டைரியிலலாம் எழுதி வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் உங்களோட ஃப்ரெண்ட்ஸை கூட இழந்திருப்பீங்க என்ன மாதிரி. அதுவும் உங்களுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம், எதிர்பார்த்துருக்கவே மாட்டேங்க. இந்த மாதிரிலாம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கனெக்ட் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால தான் சரிங்களா. ஸோ அதே மாதிரி ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னா வந்து என்னோடய வீடியோ பார்க்காதீங்க, ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன்னா நான் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் இன்றைக்கி இதை பற்றி தான் பேசணும் அப்படின்ற மாதிரி. உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க, சரிங்களா. ஆனால் இன் என்னோடய வீடியோ, என்னோடய கதைகளை கேட்குறதுக்கு, என்னோடய அந்த இதெல்லாமே பார்க்குறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக நான் பண்ணிகிட்ருக்கேன், என்னோடய மன திருப்திக்காகவும் நான் பண்ணிகிட்ருக்கேன். இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அந்த கதை ரொம்ப சொல்லி சொல்லி உங்களெல்லாம் அறுக்க விரும்பலை. எனிவே, இது வந்து அப்படியே இன்றைக்கி இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணேன் அப்படின்னா புடலங்காய் கூட்டு மாதிரி ஹஸ்பண்ட் நேற்று நைட்டே சொல்லிட்டாங்க, எனக்கு வந்து புடலங்காய் கூட்டு தான் இன்றைக்கி வேணும் அப்படின்ட்டு. நேற்றே சொல்லியிருந்தாங்க, பட் நான் மறந்தாப்பில் வேறு ஏதோ பண்ணிட்டேன். பட் இன்றைக்கி நைட்டே ஹஸ்பண்ட் வந்து சொல்லிட்டாங்க எனக்கு வந்து புடலங்காய் கூட்டு தான் வேணும்ன்ட்டு. ஸோ அதனால் அதுக்கு வந்து புடலங்காயும் பருப்பு கொஞ்சம் தக் ஒரு தக்காளி கொஞ்சம் மஞ்சள் தூள் அண்டு வத்தல் பொடி கொஞ்சம் சீரகம் எல்லாம் போட்டு வேக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து சி சிறுகிழங்குன்னு சொல்லுவாங்க, பொங்கல் டைமு இந்த டைம்லலாம் வந்து நல்லா கிடைக்கும், வாங்கி சாப்பிடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எங்கள் வயல்லலாம் இந்த சிறுகிழங்கெல்லாம் போட்டிருக்கோம், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை அதை பயிர் வைக்கிறது, அந்த அதோட தண்டுன்னு சொல்லுவோம்ல, தண்டு ஊனி வைக்கிறது, தண்ணி பாய்ச்சி களை பறித்து அதை அந்த கிழங்கு வச்சதுக்கப்புறம் வந்து அதை மண்ணிலேருந்து நோண்டி நோண்டி எடுக்கணும். எடுத்து அதை மூட்டையில் கட்டி அதெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு இது. இப்போ வந்து அந்த அந்த இது அனுபவம் இருக்க மாட்டேங்குது. நம்ம டேரெக்டாக கிடச்சிது கடையில் வந்து ஹஸ்பண்ட் சி சிறுகிழங்கு இருக்குது நாங்கள் வாங்கிட்டு வாங்க அப்படின்னுட்டு அதில் ரெண்டு கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன், நம்ம முளைக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ அந்த சிறுகிழங்கு குழம்பு தான் வ வச்சுருக்கேன். என்னென்னா நம்ம நான் வந்து தேங்காய், வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, கொத்தமல்லி பொடி, கொஞ்சம் பெருங்காய பொடி அண்ட் ஜீரகம், சின்ன வெங்காயம், கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டு நல்லா அரைச்சிட்டு தாளித்து அதில் கொட்டி கொஞ்சம் புளி கரைச்சல் இந்த தண்ணியும் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து சிறுகிழங்கு அவிச்சு வச்சுருந்தேன். அதையும் ஒன்றுக்கு ரெண்டாக கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதை நல்லா கொதிக்க வைக்கணுன்ட்டு கட்டாயம் இல்லை, ஆனால் கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சு நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான சூப்பரானன்னு சொல்லும் போதே என்னோடய ஹஸ்பண்ட் ஞாபகம் தான் வருது. என்னென்னா என்ன குழம்பு இன்றைக்கி, என்ன சாப்பாடுன்னு கேட்கும்போது சூப்பரான இன்றைக்கி என்ன குழம்பு வச்சுருக்கனோ அதை சொல்லுவேன். ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி சீரி சிறுகிழங்கு குழம்பு வச்சுருக்கேன்னா சூப்பரான சிறுகிழங்கு குழம்புப்பா இன்றைக்கி அப்படின்னு சொல்லுவேன்னா, சிறுகிழங்கு குழம்புன்னு சொல்லு, அது சூப்பராக இல்லையான்னு நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. சரி இன்றைக்கும் இடியாப்பம் பண்ணலாம் அப்படின்னு. நேற்று வந்து கேழ்வரகு இடியாப்பம் பண்ணியிருந்தேன், இன்றைக்கி வந்து அரிசி மாவு இடியாப்பம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் கீறினது நான் இடியாப்பத்துக்கும் அண்டு அந்த பொ புடலங்காய் அவியல் பண்ணுறோம்ல அதுக்கு போடலாம் அப்படின்ட்டு, பட் மறந்துட்டேன். ஆனால் அதுவே டேஸ்ட்டாக தான் இருந்தது. சரி இதை வந்து நம்ம இடியாப்பத்துக்கு போக மீதியை வந்து எடுத்து வச்சிடலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னுட்டு. ஸோ அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த இந்த மாதிரி மார்னிங் ரொட்டீன் குக்கிங் விலாக்லாம் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா சொல்லுங்கள், கொஞ்சம் குறைச்சிக்கிறேன் சரிங்களா. எனக்கு ஆனால் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. காலையில் நம்ம ரிலாக்ஸாக வீடியோ அந்த பக்கம் ஆன் பண்ணி வச்சுட்டு இந்த பக்கம் பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால பண்ணுறேன். நீங்கள் எனக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க, ஏன்னா எனக்கு இது பிடிச்சிருக்கு இல்லையா. இது வந்து இடியாப்பத்துக்கு நல்லா வெந்நி. இது மெஷர்மெண்ட்டு வந்து நேற்று ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, நான் இப்போ தான் நியூ நியூலி மேரிட் சிஸ்டர் சொல்லுங்கள் அப்படின்னுட்டு. ரெண்டு ரெண்டு டம்ளர் எந்த இதில் நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டம்ளர் வந்து மாவு எடுக்கிறீங்க அப்படின்னா ரெண்டரை இல்லை ரெண்டு அது அந்த அளவுக்கு வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. அதை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் உப்பு போட்டு மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்ப நீங்கள் இடியாப்பம் பிழியிறது, அந்த முறுக்கு பிழியிறதுலேயே அந்த குட்டியாக இருக்கிறதுலே குட்டியான அச்சில் போட்டு எடுத்திங்கன்னா வந்துடும். அந்த புடலங்காய் அவியலுக்கு காயும் பருப்பும் வேக வச்சுருந்தேன். வெந்துட்டுன்னு ஆஃப் பண்ணி வச்சுட்டு சிம்மில் அந்த கேஸு போகிற வரைக்கும் வச்சுருந்தேன். பட் பார்த்தா அது வேகவே இல்லை. திரும்ப கொஞ்சம் மசிச்சு விட்டு திரும்ப வேக வச்சுருந்தேன். இது வந்து இடியாப்பத்துக்கு நேற்று ஒரு வீடியோவில் பார்த்துருந்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. ஒரே ஒரு இட்லி தட்டில் நல்லா ஒரு ஒரு இலையில வச்சு அதில் வந்து இடியாப்பத்தை பிழிஞ்சு வச்சுருந்தாங்க. ரொம்ப பார்க்குறதுக்கே ட்ரெடிஷ்னலாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இலையில வச்சு நம்ம சாப்பிட்டா அந்த டேஸ்ட் எப்படி இருக்கும், அதே டேஸ்ட் வந்து வரும்னு என் மைண்டில் தோணிருச்சு. நாளைக்கு இதை பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு என் மைண்டில் தோணிக்கிட்டே இருந்தது. ஸோ அதை அப்படியே பண்ணிகிட்ருக்கிற கேப்பில் ஹஸ்பண்டும் எந்திரிச்சு வந்துட்டாங்க. நான் பெனஞ்சி எல்லாம் ரெடி பண்ணேன். நான் இப்போ பெனஞ்சிட்டேன்னா கையை கழுவணும், திரும்ப புளியணும், திரும்ப பனையணும், கழுவணும், புளியணும், இந்த மாதிரி இருந்தது. சரி ஓகே ஹஸ்பண்டை கொஞ்சம் வாங்களேன் அப்படின்னு சொல்லி இது பண்ண வந்துட்டாங்க தங்கப்பிள்ளை.
மாவெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சி, கையில் எண்ணெய் தேய்ச்சி அதை இந்த மாதிரி பிசைஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அச்சுலேயும் கொஞ்சம் எண்ணெயை தேய்ச்சி தான் வச்சுருக்கேன். ஸோ அதில் கொஞ்சமாக எடுத்து கீழே வந்து குட்டியாக இருக்கிற அச்சை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை லாக் பண்ணிடுங்க. கீழே வச்சுட்டு அந்த இலையில லைட்டாக கழுவிட்டு அதில் வந்து அந்த மாவை நீங்கள் பிழிஞ்சி உங்களோட இட்லி குண்டால நீங்கள் வச்சிட்டிங்கன்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. எனக்கு மேலாப்பில் இருக்கிறது வந்து கொஞ்சம் இலையில ஒட்டா மாதிரி இருந்தது. ஏன்னா அது மேலாப்பில் இருக்குது இல்லையா, கீழே உள்ளதெல்லாம் நல்லா குக் ஆகிருக்குமா, அப்படியே இலையிலேருந்து தன்னை போல் விழுந்தது. அந்த டேஸ்ட்டும் அந்த என்ன சொல்கிறது, இலையில சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட் அப்படியே இருந்தது. நல்லா இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். இடியாப்பம்லாம் நான் இப்போ ரெண்டு நாளாக தான் செய்கிறேன். மற்றபடி இடியாப்பம்லாம் நான் காலையிலேயே செஞ்சிட்ருக்க மாட்டேன். எனக்கு சாப்பிட்ணுன்னு தோணுனா பண்ணுவேன், இல்லைனா பண்ண மாட்டேன். ஹஸ்பண்டும் வந்து மாவு வாங்கிட்டு வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்ததுனால அதை அப்படியே பண்ணிட்டேன். ஸோ இப்படி தான் இன்றைய டே வந்து எனக்கு போயிட்டுருந்துச்சு.
இடியாப்பம்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் தான் நான்லாம் சாப்பிடவே ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் பிறந்த ஊரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அங்கிள் வந்து விற்கிறதுக்கு கொண்டு வருவாங்க. என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா இடியாப்பம், சமோசா, அப்புறம் ஆப்பம், பொங்கல், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இந்த மார்னிங் சாப்பிடக்கூடியது எல்லாமே வந்து ஒரு வண்டியில் வச்சு கொண்டு வருவாங்க. அப்போ வந்து இடியாப்பம் வந்து நான் வாங்கி சாப்பிட்ருக்கேன். எனக்கு அப்போ பண்ணவும் தெரியாது. வீட்டில் பண்ணணுன்னா அதுக்கு அச்சு வாங்கணும், அது மாவு வாங்கணும், அது இதுன்னு ஏழு செலவு எதுக்குன்ட்டு அம்மா சொல்லிடுவாங்க. அதனால் அதை சாப்பிட்டதே இல்லை. இங்கே வந்தது ஒரே அந்த அந்த தாத்தாகிட்ருந்து வாங்கி ஒரு அஞ்சு வாட்டி சாப்பிட்ருப்பேன். That's all, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இப்போ தான் நேற்று இன்றைக்கி வந்து சாப்பிட்டுட்ருக்கேன். இனி ரெகுலராக இது பண்ணணுன்னு நல்லா பிடிக்கும், நல்லா இருக்கும்ல இடியாப்பம்லாம். இந்த மாதிரி நிறைய நிறைவேறாத ஆசைகள்லாம் வந்து ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சின்ன சின்ன சில்லற சில்லற விஷயமா தான் இருக்கும். ஆனால் அது நிறைவேறும்போது அப்பா நிறைவேறிடுச்சு அப்படின்ற ஒரு சந்தோஷம். அது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பிஃபோர் மேரேஜுக்கு முன்னாடி பெருசாக எதுவும் நிறைவேறாமல் இருந்தவங்க, பெருசாக கிடைக்காம இருந்தவங்க வந்து ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் ஒரு சின்ன விஷயம் நடந்தால் கூட அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது என் இடத்துல என்னை மாதிரி இருக்கிறவங்க அனுபவித்தா மட்டும்தான் அது வந்து புரியும்னு நினைக்கிறேன். நான் சொன்னாலாம் என் அம்மா இவ என்ன இதெல்லாம் போட்டு சொல்லிகிட்ருக்கா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். அவங்க அவங்களுக்கு அவங்களோட ஆசை எது சின்னதோ பெருசோ அது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது ஸ்ட்ராங்காக இருந்த மாதிரி இருக்கும். இப்போல்லாம் வந்து நம்மளோட ஃபுட்டு அந்த சாப்பிட்ற விதம் எல்லாமே வந்து நம்ம மாறி நம்ம பாட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனால தான் நிறைய ஹெல்த் இஷ்யூ வருது. ஸோ அதனால் என்னோடய அந்த ஃபுட்டு சாப்பிட்ற அந்த இது எல்லாமே டோட்டலி சேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி மாற்றிருக்கேன். காலையில் இடியாப்பம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு லெவன் தேர்ட்டி போல் இந்த பச்சை பயிறு, அப்புறம் வந்து கொஞ்சம் கேரட் துருவி போட்டது, லெமனு, அப்புறம் கொஞ்சம் தேங்காய், இதில் கொஞ்சம் பெப்பரு போட்டு இதை சாப்பிட்லாம் அப்படின்னுட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பச்சை பயிறு அப்புறம் வந்து
சன்னா, ஒயிட் சன்னா, அதுக்கப்புறம் வந்து நாட்டு கொண்டக்கடலைன்னு சொல்லுவோம்ல அது, அண்டு வந்து மொச்சை, பீன்ஸு, இது எல்லாம், அப்புறம் ராகி, கருப்பு கவுனி அரிசி, நட்ஸு, இதெல்லாம் நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து இதெல்லாம் உங்களோட ஃபுட்டில் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஹார்மோன் வந்து இம்பேலன்ஸாக இருக்குதுன்னா அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் அண்ட் வந்து ப்ரோட்டீன், ஃபைபர், கார்போஹைட்ரேட் இந்த மாதிரி அந்த ஃபுட்டில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக பொரித்த உணவுகள், அந்த பூரி அதை மாதிரி அதை சுத்தமாக அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அவிச்ச உணவுகள், சோறை கம்மி பண்ணிவிட்டு காய்கறிகள் அதிகமாக சாப்பிட்றது. அண்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய காய்கறிகள் அண்டு கீரை வகைகள் இதெல்லாம் சேர்க்குறது, அப்புறம் முளைக்கட்டுனது, அப்புறம் சாலட் அண்டு ஸ்மூத்தி, அந்த ஃப்ரூட்ஸ் வச்சு ஸ்மூத்தி செய்வோம்ல அது, ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வந்து நிறைய எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து ந நல்லா இருக்கும். முன்னாடிலாம் வந்து எங்கே இப்படியெல்லாம் வந்து பார்த்துலாம் சாப்பிட்ல, ஆனால் ஈஸியாக ப்ரெக்னென்ட் ஆனாங்க. இப்போ டைம் எடுக்கிறக்கு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆச்சுன்னா அப்படிலாம் வந்து நம்ம ரொம்ப வந்து பயப்பட தேவையே இல்லை. அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும், அவ்வளோதான். அதே மாதிரி இருக்கிறவங்க இல்லாதவங்கள பார்த்து இன்னும் இல்லையான்னு இந்த ஒரு கேட்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா வந்து நம்ம வந்து கவலைப்படக்கூடாது. அந்த மாதிரி கேட்குறவங்க தான் ரொம்ப கேவலப்படணும், இப்படிலாம் கேட்குறோம் நம்மளும் ஒரு பொண்ணாக இருந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் வந்து மைண்டில் வச்சுக்காதீங்க. எனிவே இதெல்லாம் வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்றது அண்ட் வந்து இருக்கும்போது இருக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரொம்ப சந்தோஷமாக இருங்க. நீங்கள் ரெண்டு பேரும் குழந்தைங்களா மாறி உங்களை மாற்றி மாற்றி கவனிச்சிக்கோங்க, அவ்வளோதான். எனிவே கைஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.